தமிழ்நாடு அரசு தன்னுடைய அரசின் முன்னுரிமையோடு சேர்த்து தான் எல்லா விஷயங்களையும் பார்க்குது. அதன் அந்த அடிப்படையில தொழில்நுட்ப பகிர்தலுக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குது. அதை அந்த அடிப்படையிலையும் விரிவாக்க பணிகள் தானே அப்படின்னு அதை வந்து எளிதாக பார்க்க முடியாது.
ம்
விரிவாக்க பணிகளாக இருந்தாலும் அந்த திட்டங்களை இங்கே தான் கிளை இருக்குது இல்லை, கிளையில முடிவு செய்ய மாட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா தலைமை அலுவலகத்துல தானே அடுத்த டைவர்சிபிகேஷன் ஆக்டிவிட்டிஸும் விரிவாக்க பணி எக்ஸ்டென்ஷன் இது விரிவாக்க பணிகளும் அங்கதானே முடிவு செய்வாங்க. அதனால அது போய் ஒரு கான்பிடன்ஸ் பில்டிங் எக்ஸசைஸ், நம் நம்பிக்கை ஊட்டும் முயற்சிகளை முதலமைச்சரே மேற்கொள்வதுதான் சரியானதாக இருக்க முடியும். முதலமைச்சர் அதை சரியாக செய்திருக்கிறார். எந்த சூழல்ல இந்த பயணத்தை முதலமைச்சர் மேற்கொள்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்றிய அரசின் தொடர்ச்சியான புறக்கணிப்புகளை தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை வளர்த்தெடுப்பதில் முக்கியமான ரோல் எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கைகள் இருக்கு இருக்குது. நீங்க பிரதமர் போய் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வராரு. இப்ப சமீபத்துல கூட ஒரு ஐந்து செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து வந்தது. ஒன்று அஸ்ஸாமுக்கும் நான்கு குஜராத்துக்கும் போகுது அப்படின்னு செய்திகள்ல நான் பார்த்தேன். எந்த அடிப்படையில பிரதமர் பயணத்துல கிடைக்கக்கூடிய ஐந்து திட்டங்கள் எந்த அடிப்படையில நான்கு குஜராத்துக்கு என்றும் ஒன்று அஸ்ஸாமுக்கு என்றும் பிரித்து கொடுக்கப்படுகிறது, அதற்கான வழிகாட்டும் நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே முக்கியமான கேள்விகளாக இருக்கு. அதாவது பிற மாநிலங்கள்ல இருந்து வரிகளை வாங்கி குஜராத்ல தொழில் தொடங்குபவர்களுக்கு பெரும் மானியமாக எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு குஜராத்தின் வளர்ச்சியை பார், குஜராத்தின் வளர்ச்சியை பார்னா குஜராத்தின் வளர்ச்சி ஒன்றும் இல்லை. அந்த குஜராத்தின் வளர்ச்சி வந்து ஜிடிபி குரோத் தான். இதை வேறு விதமாக ராஜீவ்காந்தி சொன்னாரு, நான் அது ஜிடிபி குரோத் தான், சமூக வளர்ச்சியையும் உள்ளடக்கிய தொழில் வளர்ச்சியாக அது இல்லை. அதனாலதான் யாராவது வெளிநாட்டுல இருந்து கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா திரை போட்டு மறைக்க வேண்டியது இருக்கு, சுவர் எழுப்பி மறைக்க வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி எந்த பாசாங்குகளும் இல்லாம தமிழ்நாடு எல்லா செமி அர்பன் ஏரியாக்களையும்
எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் பண்ணாத வளர்ச்சின்னு சொல்றீங்க.
எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் பண்ணாத வளர்ச்சி, லாப நோக்கோடு பெரு நிறுவனங்களுக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, உற்பத்தி, அந்த நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய உற்பத்தியை மட்டுமே கணக்கில் எடுத்து எங்களுடைய ஜிடிபியில நாங்க மூணாவது இருக்கோம், ரெண்டாவது இருக்கோம் அப்படின்னு ஒரு கதையாடலை எஸ்டாப்ளிஷ் பண்ற முயற்சி.
சமூக வளர்ச்சி இல்ல.
ரியல் ஜிடிபிங்கிறது பார்க்கணும்.
ஆனா சமூக வளர்ச்சியையும் சமூக சமூக வளர்ச்சியையும் நீடித்த வளர்ச்சியையும் உள்ளடக்கிய ஒரு தொழில் வளர்ச்சி, ஒரு பொருளாதார வளர்ச்சியை தென்னிந்திய மாநிலங்களில் பல செய்யுது.
ம்
சாரி ரேவந்த் ரெட்டி போய் பெற்ற மா பெற்ற முதலீடுகள் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் சம்மிட் நடக்கும் போது அவர் போய் மொத்தமாக அங்கிருந்து பெறக்கூடிய வாய்ப்பு பெற்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனா முதலமைச்சர் போறது அப்படி அப்படியான சூழல்ல போகல.
இல்லை தவறு, இல்லை அது தவறு சார். சார் இடையூறுக்கு மன்னிக்கணும் சார், அது தவறு சார். ஏன்னா அமெரிக்கா சவுத் ஆப்பிரிக்காவில் வாங்கின முதலீடு வந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. நீங்கள் சொல்கிற வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமில் வாங்கின முதலீடு வந்து நாற்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அது தனி. பிப்ரவரியிலேருந்து ஜூலை வரைக்கும் வாங்கினது. ஆ மொத்தம் கடந்த எட்டு
எது மேஜர் சார்?
சரி,
மாதங்களில் தெலுங்கானா வாங்கிய முதலீடு எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி
எது மேஜர்?
ஓகே
அறுபத்தி நாலு கோடி ரூபா.
சார் ஓகே,
ஓகே ஓகே
அமெரிக்கா போய்
நீங்க நீங்க
சரி,
மட்டுமே வாங்கின முதலீடு
சொல்றது அந்த
இன்னும் இன்னொரு இன்னொரு விருந்தினரும் இணைஞ்சிருக்கிறாங்க.
முப்பத்தோராயிரம் கோடி ரூபா.
திரு ஜென்ராம், நீங்க இன்னும் கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுங்க.
வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல வாங்குனது இல்லைன்னு சொல்றீங்க நீங்க. ஓகே, அது போக
சார் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல நாற்பதாயிரம் கோடி சார்,
இல்ல
right
அது தனி சார்.
குறுக்கீட்டுக்கு நேரம் இல்ல.
right right okay okay சென்னையில மட்டும் இல்ல, இப்போ முதலமைச்சர் பெற்று வந்த வளர்ச்சிங்கிறது வந்து ரகுநாதன் குறிப்பிட்ட மாதிரி சென்னையை மட்டும் ரகுநாதன் குறிப்பிடல, எல்லா எல்லாத்துக்குமான வளர்ச்சியாகத்தான் அவர் குறிப்பிட்டார், சரியாகத்தான் சொன்னாரு. சென்னை மட்டும் இல்ல, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல செமி அர்பன் ஏரியாக்களையும் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு கொண்டு வந்திருக்கிறாரு. மல்டிபிள் டைவர்ஸ் டைவர்ஸ் போர்ட்போலியோஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது. ஆட்டோமொபைலுக்கு வந்திருக்குது, தகவல் தொழில்நுட்பத்துக்கு வந்திருக்குது, செயற்கை நுண்ணறிவுக்கு வந்திருக்குது, செமி கண்டக்டருக்கு வந்திருக்குது, மின்னணு சாதனங்கள், உள்கட்டமைப்பு சாதனங்கள் வளர்ச்சிக்காக வந்திருக்குது. இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் முழுமையாக பார்க்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay okay sir, okay sir,
அது போக மாநிலங்களுக்குள்ள போட்டி இருக்குது, ஒன்றிய அரசினுடைய ஓர வஞ்சனை இருக்குது. இதற்கெல்லாம் நடுவுல தான் மாநிலங்கள் தாங்களாக முதலீடுகளை தேடி தேடி வர
சரி,
இல்ல, குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
வேண்டிய ஒரு சூழலும் இருக்குது.
திரும்ப திரும்ப அவர் ஓர ஓர வஞ்சனை ஓர வஞ்சனை அபிநயா ஒரு குறுக்கீடு.
அது இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு நான் பேசல, ஆனா சூழல் இதுதான், சூழல் இதுதான். அதனால இந்த சூழல்ல முதலமைச்சர் போய் பெற்று வந்த திட்டங்கள், முதலீடுகள் வந்து வரவேற்கத்தக்கது. அவருடைய ஒன் ட்ரில்லியன் எக்கானமிக்கான புஷ் வந்து இதன் மூலமாக பாசிட்டிவாக கிடைக்கக்கூடும்.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.